வணக்கம் நண்பா, நீங்கள் பார்த்துருப்பது ஸ்ரீ சக்தி சோலார். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா உடன்குடி பக்கத்தில் வேப்பங்காடுங்கிற ஊர், அதாவது நம்ம ஊர் பக்கத்தில் உள்ள ஊர் தான் வேப்பங்காடு. இந்த ஆர்டர் எனக்கு எப்படி கிடைச்சதுன்னா, இந்த இடத்துல வந்து சொட்டு நீர் அமைச்சு கொடுக்குறவங்க, பென்சிங் போட்டவங்க, சுற்றி இருக்க நண்பர்கள் தான் இந்த ஆர்டரை வந்து எடுத்து கொடுத்தாங்க. நம்ம பையனுக்கு கொடு, நல்லா பண்ணி தருவோம் அப்படின்னு வாய்ப்பை கொடுத்தாங்க. ரெண்டாவது இந்த உரிமையாளரும் நமக்கு ரொம்ப தெரிஞ்ச நண்பர். அவங்களும் இந்த மாதிரி சொல்லியிருந்தேன், இப்படி சோலார் போட்டால் நல்லாயிருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஃபஸ்ட்டு அவங்க சின்ன பட்ஜெட் தான் எதிர்பார்த்தாங்க. பட் என்னென்னா அந்த பட்ஜெட் வந்து இன்றைக்கி நல்லாயிருக்கும், நாளைக்கு நீங்கள் ஒரு எதிர்காலத்தில்ங்கும்போது கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க. உங்களோட வேலையெல்லாம் இதுக்கே டைம். ஏன்னா இப்போ இந்த இடத்துல வந்து தண்ணி பாயறதுக்கு வந்து 2 நாள் பாயிறதா ஒரே நாளில் பாய்ச்சிரும். அப்போ நம்ம அதுக்கு தகுந்தாப்ப நம்ம சோலார் செட்டப் அமைச்சு கொடுத்தோன்னா அவங்களுக்கு வந்து வேலை மிச்சம். இன்னைக்கு வந்து நீங்கள் பட்ஜெட் கம்மின்னு பண்ணிடுவீங்க, ஆனால் ஒவ்வொரு டைமும் அந்த தண்ணி பாசனத்துக்கு வந்து நம்ம காத்திருக்கணும். அப்போ கிட்டத்தட்ட கூட நம்மளுடைய லேபர் காஸ்ட்டை கணக்கு பண்ணி பார்க்கும்போது அப்போ வந்து அது ஒரு பெரிய லாஸ். ஆனால் சின்ன அமௌண்ட் மாதிரி தெரியும், கூட்டி கழிச்சு போச்சுன்னா நம்மளுடைய வேலைகளுடைய அதுக்காக வெயிட் பண்ணி ஒவ்வொரு டைமும் கேட்டு வேலை திருப்பி திருப்பி நம்ம பார்த்துட்டு இருக்கணும். அப்போ எனக்கு நல்லா ப்ரெஷராக வேணும்னு கேட்டிருந்தாங்க 1HP. அப்போ இந்த ஆப்ஷன் போட்டால் நல்லாயிருக்குன்னு சொல்லி சொல்யூஷன் கொடுத்துருந்தேன். ஸோ அதுபடியே சரி உன்னுடைய விருப்பப்படி பண்ணி எனக்கு நல்லா ரிசல்ட் நல்லா இருக்குன்னு இருந்தாங்க. அதே மாதிரி வாய்ப்பு கொடுத்ததும் இந்த இடத்துக்கு வந்து இது ஒரு 63 சென்ட் இடம். அப்போ அந்த ஃபுல்லாகவே ட்ரிப்ளிகேஷன் சொட்டு நீர் போடுறதுக்கு வந்து இந்த அமைப்பை வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ உண்மையில் வந்து நல்ல தண்ணி ப்ரெஷர் மீன்ஸ் எப்படின்னா, இப்போ இந்த இடத்துல கேட் வால் வந்து டேரெக்டாகவே எல்லாத்துக்குமே கேட் வாலே கிடையாது. கேட் வால் அமைச்சு வச்சுருக்காங்க. பட் ஆனால் அந்த கேட் வால் எல்லாமே ஓப்பன் கேட் வால் தான். தண்ணி வந்து நல்லா ஃபுல்லாகவே நல்லா ப்ரெஷராக அவங்களுக்கு வந்து திருப்தியாக பாய்ஞ்சது. உண்மையிலே சோலார் மோட்டரில் இப்படிலாம் தண்ணி பாயுமா அப்படிங்கிறத எதிர்பார்க்கல. ஸோ நம்ம வந்து என்ன ஆழம், எவ்வளோ ப்ரெஷர், அதுக்கு தானே நீங்கள் எவ்வளோ பொறுமையாக இருந்து இருக்கீங்களோ அந்த அளவுக்கு நம்ம வந்து ரிசல்ட்டு எடுத்து கொடுப்போம். அதுதான் சோலாரு. ரெண்டாவது எல்லாமே நமக்கு வந்து நிறைய விவசாயிகளை வந்து இன்றைக்கி உருவாக்கியிருக்குன்னு ரொம்ப சந்தோஷப்படுறோம். ஏன்னா நிறைய இடம்லாம் இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு கரண்ட்டு அந்த இடத்துல வரலையா, அப்போ எடுத்த உடனே சோலார் மாட்டு நம்ம இன்னைக்கு உள்ள விவசாயத்தை இன்றைக்கே பார்த்துடலாம் அப்படிங்கிற மாதிரி மக்களுடைய நல்ல விழிப்புணர்வு உண்மையில பாராட்டணும். முன்னெல்லாம் வந்து ரொம்ப தயங்குவாங்க, சோலார் கண்டாலே நமக்கு தண்ணி வருமா, அதை எப்படி போட்டு அதை போட்டு மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கணுமா அப்படின்னு இருப்பாங்க. இன்னைக்கு நிறைய கவர்மெண்ட்டே நமக்கு சப்போர்ட் பண்ணுது, நிறைய மானிய முறையெல்லாம் கொடுத்துருக்காங்க. On grid, off grid. So நிறையா நம்ம வீட்டு தேவைக்கு என்னென்ன பயன்படுத்துமோ அதை நம்ம பயன்படுத்திக்கிடலாம். நன்றி ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கும் தேவைப்பட்டுச்சுன்னா கீழே உள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க.
விவசாயம் பண்ணுங்கள், பசுமை புரட்சி உண்டு பண்ணுங்கள். நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு இடமா பண்ணும்போது சில இடத்துலலாம் பட்டா பிரச்சனை இருக்கும். அந்த இடத்துலலாம் நமக்கு வந்து பட்டா எடுத்தால் தான் கரண்ட் எடுக்க முடியும். அப்போ அதுக்கு அவங்க இவங்க எவ்வளோ நாளும் காத்திருக்கணும் அப்படின்னு காத்திருந்துட்டு இருப்பாங்க. ஸோ அதுக்குள்ளே வருஷங்கள் முடிஞ்சு போயிடும். ஸோ இந்த மாதிரி இடத்துல சோலார் நீங்கள் பயன்படுத்தலாம். அதே போல் இன்றைக்கி வந்து சொத்து பிரிப்பாங்க, அண்ணன் தம்பிக்குள்ளே இருப்பாங்க. அப்போ அவங்க வந்து மோட்ரு வந்து இன்னைக்கு இவங்க அடிக்கணும், நாளைக்கு இன்னொருத்தர் அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி முறை வச்சுருப்பாங்க. ஸோ அந்த டைமில் வந்து நீங்கள் ஒரு ஸ்பேராக சோலார் பயன்படுத்தலாம். கொஞ்சம் ஒரு சின்ன போர் மாதிரி போட்டோன்னா நீங்கள் அந்த இடத்துல வந்து தண்ணியை வந்து பயன்படுத்திக்கிடலாம். நாளைக்கு பட்டா மாறும்போது நீங்கள் அதை பயன்படுத்திக்கிடலாம். இபியும் யூஸ் பண்ணிக்கலாம், சோலாரும் பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன்லாம் இருக்குது. அதை பிரயோஜனமாக யூஸ் பண்ணி நல்லா விவசாயம் பண்ணுங்கள், நல்லா செழிக்க எல்லாரும் பண்ணுங்கள். தேவைப்பட்டுச்சுன்னா கீழே நம்பர் தொடர்பு கொள்ளுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவு தான் எங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த பொக்கிஷம். நன்றி நண்பர்களே.